அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கணும் அப்படின்னா, விபூதி பிரசாதம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த விதமான நோயாக இருந்தாலும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவார பாடல்கள் பாடப்பெற்ற இரு இரநூற்றி எழுபத்தி நான்கு சிவன் கோவில்களில் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது தேவார தலமாக இந்த கோவில் விளங்குதுங்க. நம்ம பழமையான கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏராளமான அதிசயத்தை இன்றைக்கும் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த கோவிலில் நிறைய ஆச்சரியங்கள் இருக்குங்க. ஐந்து நிலைகளோடு அமைந்த இந்த கோவிலினுடைய மூலவர் வீற்றிருக்கும் விமானத்துக்கு சதுர்வஸ்தம் அப்படின்னு பேர். ஒரு முறை அபய தீட்சிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர் இறைவனை தரிசிக்க இங்கே வந்தாராம். அப்போது பெருமழையால் மழை வெள்ள பெருக்கெடுத்து இந்த கோவிலுக்குள்ளே போக முடியாத ஒரு நிலை இருந்திருக்கு. அப்போது சுவாமிக்கு பின்புறம் இருந்ததால் இறைவனுடைய முதுகு பகுதியை தான் தரிசிக்க முடிஞ்சுதான். இறைவா உன்னுடைய முகம் காட்டு அப்படின்னு சொல்லி வேண்டியதன் பேர்ல இறைவன் மேற்கு முகமாக திரும்பி தன்னுடைய முக தரிசனத்தை கொடுத்தாராம். இதனால இந்த தல இறைவன் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. கோவில் பிரகாரத்துல அகத்தியருக்கும் வால்மீகிக்கும் சிவபெருமான் காட்சி கொடுத்த வன்னி மரமும் இருக்கு அப்படின்னு சொல்றது மேலும் ஒரு சிறப்பு. இன்னும் இந்த கோவிலில் ஏராளமான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கோ உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் தீராத நோய் பிரச்சனை இருக்குது, நோயால் ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கள். நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. மேலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் கடன் பிரச்சனை, சண்டை அப்படின்னு நிறைய ஒரு கெட்ட விஷயங்களையே எதிர்பார்த்துட்டு நடந்துட்டு இருக்குங்களா? எதிர்பாராத விஷயம் கூட இப்போ உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் அதிகாலையில் கோ பூஜை செய்யப்பட்ட பிறகு இந்த தல இறைவனான மருந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்படும். நாம் இப்போது மருந்தீஸ்வரரை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. அகத்தியர் இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டார். அவருக்கு வன்னி மரத்தடியில் காட்சிக்கு தந்த ஈசன் உலகத்தில் தோன்றியிருக்கக்கூடிய நோய்கள் பற்றியும் அதற்கான மருந்துகள் பற்றியும் மருந்துகளை தயார் செய்வதற்கான மூலிகைகளை பற்றியும் உபதேசித்தாராம். இதனால தான் இந்த தல இறைவன் maruntheeshwarar அப்படின்னு பெயரால் அழைக்கப்படுறாரு. வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே கீழே கமெண்ட் பாக்ஸில் maruntheeshwarar என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுருங்க.
இங்கு மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு விபூதி பிரசாதம் சாப்பிடும்போது கண்டிப்பாக நீண்ட நாள் நோய் கூட நம்மை விட்டு ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவங்கள் தீர்ந்து போகுங்க. வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக முக்தி கிடைக்குங்க. சென்னையை அடுத்து இருக்கக்கூடிய திருவான்மியூரில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. மருந்தீஸ்வரர் திருக்கோவில் சென்னையை அடுத்து திருவான்மியூர். நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த தல மூலவரான மருந்தீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. இவருக்கு வான்மீகிநாதர், வேதபுரீஸ்வரர், அமுதீஸ்வரர், பால்வண்ணநாதர் அப்படின்னு நிறைய பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. உற்சவர் திருநாமம் தியாகராஜர் அப்படின்னு சொல்லலாங்க. கொள்ளைக்காரராக இருந்த வால்மீகி மனம் திருந்திட எண்ணம் கொண்டு இந்த தலம் வந்து சிவபெருமானை வழிபட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலத்துல திரிபுர சுந்தரி அம்மன், நடராஜர், அருணகிரிநா அருணகிரியாரால் பாடப்பெற்ற முத்துக்குமாரர், மூன்று சக்தி விநாயகர், நூற்றி எட்டு சிவலிங்கங்கள், பஞ்சலிங்கங்கள் அப்படின்னு தனி சன் தனித்தனி சன்னதிகள் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். இங்கு சிவனுக்கும் அம்மனுக்கும் புது வஸ்திரம் அணிவித்து வணங்குதல் அப்படிங்கிறது நேர்த்திக்கடனாக மக்கள் செலுத்திட்டு வராங்க. தல பெருமையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை வணங்கி திருந்திய வால்மீகிக்கு சிவன் வன்னி மரத்தடியில் காட்சி கொடுத்தாரு. அப்போது வால்மீகி இறைவனிடம் வேண்டியதற்கு ஏற்ப அவருடைய பெயரிலேயே இந்த தலம் விளங்குது. பிரகாரத்தில் அகத்தியர் வால்மீகிக்கு சிவன் காட்சி தந்த வன்னி மரம் இருக்கு. இந்த இடத்துல பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது அகத்தியருக்கு காட்சி தந்த வைபவ நிகழ்ச்சி நடக்குது. நடராஜர், அருணகிரியாரால பாடப்பெற்ற முத்துக்குமாரர், மூன்று சக்தி விநாயகர் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். மேலும் அகத்திய முனிவர் இங்கு வந்து சுவாமியை வணங்கி தவம் செய்தார் அப்படிங்கிறது ரொம்ப பெரும் சிறப்பாக பேசப்படுது. மேலும் அபய தீட்சிதர் எனும் பக்தர் ஒருவர் இந்த சாமியை வழிபட்ட போது சுவாமி திரும்பி தன்னுடைய முகத்தை காட்டினாரு அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் வசிஷ்ட முனிவர் செய்த சிவபூஜைக்காக இந்திரன் தன்னிடம் இருந்த காமதேனுவை கருடன் அனுப்பி வைத்தான். அதே போல பூஜை நேரத்தில் காமதேனு பால் சுரக்காமல் தாமதம் செய்யவே கோபம் கொண்ட முனிவர் அதனை புனித தன்மை இழந்து காட்டு பசுவாக மாறும்படி சபித்தாராம். கலங்கிய காமதேனு தனக்கு விமோச்சனம் கேட்க இந்த தலத்தில் வன்னி மரத்தடியில சுயம்புவாக இருக்கக்கூடிய சிவனை வணங்கினா விமோச்சனம் உண்டு அப்படின்னு சொன்னாங்களாம். அதன்படி இங்கு வந்த காமதேனு சுயம்புவாய் இருந்த சிவன் மீது தினசரி பால் சுரந்து விமோச்சனம் பெற்றதா. இதனால இங்கு இருக்கக்கூடிய இறைவன் பால்வண்ணநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஒரு முறை இங்கு வால்மீகி சிவனை தரிசிக்க வந்தபோது அவரை கண்டு பயந்த காமதேனு ஓடியதா. அப்போது இங்கிருந்த லிங்கத்தை அறியாம மிதித்ததால சுவாமியினுடைய மேனியில தடம் பதிந்ததாம். இன்னைக்கும் கூட சுவாமியினுடைய தலையிலையும் மார்பிலையும் பசு மிதித்த தடம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
திருவான்மியூர் தலத்துல அகத்தியருக்கு திருமண கோலம் காட்டி அருளினாரு. அகத்தியர் திருவான்மியூர் தலத்துல தங்கி இருந்த போது வயிற்று வலியால அவதிப்பட்டாராம். அகத்தியருக்கு மூலிகைகளை பற்றி இறைவன் உபதேசித்து மிக பெரும் சிறப்பை இன்னைக்கு வரைக்கும் இந்த கோவில் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இறைவனுக்கு ஔஷதபுரீஸ்வரர், maruntheeshwarar அப்படின்னெல்லாம் பெயர் இருக்கிறதா நம்ம பார்த்தோங்க. ஔஷதம் அப்படிங்கிறதுக்கு மருந்து அப்படின்னு பொருள். நோய் தீர்க்கும் மருந்தின் பெயரால ஒரு இறைவன் அழைக்கப்படுறார் அப்படின்னு சொல்றதால தான் ஔஷதபுரீஸ்வரர், maruntheeshwarar அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த அருள்பாலிக்கக்கூடிய இந்த ஆலயம் மருங்கப்பள்ளம் அப்படிங்கிற ஊர்லேயும் இருக்கு. ஆலயம் கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கு. மேலும் முகப்பில் இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தை கண்டதும் பிள்ளையார் பீடம், நந்தி மண்டபம் இவையெல்லாம் பார்க்க முடியும். அடுத்து இருக்கக்கூடிய வசந்த மண்டபத்தின் வலதுபுறம் இறைவி பெரிய நாயகியினுடைய சன்னதி இருக்கும். அன்னைக்கு நான்கு கரங்களும் மேல் இரு கரங்களும் தாமரை மலர்களை சுமந்தபடியும் கீழ் இரு கரங்களும் அபய வரத மு முத்திரைகளோடு நின்ற கோலத்தில் அன்னை அருள்பாலிப்பாங்க. இந்த ஆலயம் பல நூறு ஆண்டுகளுக்கும் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. வசந்த மண்டபத்தை அடுத்து மகா மண்டபமும் அதை அடுத்து அர்த்த மண்டபமும் இருக்கும். அர்த்த மண்டப நுழைவாசல்ல துவாரபாலகர்கள் வீற்று இருப்பாங்க. அவர்களுக்கு வலதுபுறம் அனுச்சை விநாயகர் அருள்பாலிக்கிறாரு. கருவறையில் maruntheeshwarar லிங்க திருமேனியில கீழ்திசை நோக்கி அருள்பாலிக்கிறாரு. சுமார் இருநூறு வருடங்களுக்கு முன் தஞ்சையை ஆண்ட இரண்டாம் சரபோஜி மன்னர் ஒரு முறை மருங்கப்பள்ளம் கிராமத்திற்கு வந்தாராம். அப்போ அவருக்கு அருகே இருந்த ஒரு ஆலயம் பற்றியும் அங்கு அருள்பாலிக்கக்கூடிய இறைவனின் சக்தி பற்றியும் ஆலயத்தை சுற்றி விளைந்து கிடந்த பச்சிலைகள் பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. தீராத வியாதியால தவித்து வந்த மன்னர் ஆலய திருக்குளத்துல நீராடி மருந்தீஸ்வரரையும் பெரிய நாயகியையும் ஆராதித்து வணங்கி வந்தாராம். அதோடு அங்கு இருந்த சித்த வைத்தியர் ஆலோசனைப்படி பச்சிலைகளையும் உட்கொண்டு வந்தாராம். மன்னருடைய நோய் படிப்படியாக குணமாகி சில நாட்கள்ல முற்றிலும் குணமடைந்தாராம். மனம் மகிழ்ந்த மன்னர் தற்போது மருங்கப்பள்ளம் பகுதியை ஆலயத்திற்கு தானமாக கொடுத்தாராம். இதுவரை மருந்து பள்ளம் அப்படின்னு இருந்த அந்த ஊர் தான் மருவி மருங்கப்பள்ளம் அப்படின்னு ஆனதாம். தேவக்கோட்டத்துல தட்சிணாமூர்த்தி, மகா கணபதி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் திருமேனிகள் இருக்கும். திருச்சுற்றுல முருகன், வள்ளி தெய்வானை ஆகியோர் மேற்கிலும், கிழக்கில் சனி பகவான், பைரவர், லக்ஷ்மி நாராயணன் ஆகியோரும் அருள்பாலிக்கிறாங்க. இங்கு சனி பகவானுக்கு மட்டுமே தனி சன்னதி இருக்குமா. அதே போல இந்த ஆலயம் தினமும் ஏழு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களின் வியாதிகளை படிப்படியாக குறித்து அவர்களுடைய பரிபூர்ண குணம் பெற இந்த தலத்தில் இறைவன் maruntheeshwarar அருள் புரியக்கூடியவர் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
தஞ்சை மாவட்டம் பேராவூரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் மருங்கப்பள்ளம். இப்படி இந்த மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் கொண்ட கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் காரணம் இல்லாமல் இருக்காது. அப்படி கோவில்களை ஏற்படுத்தி இந்த மாதிரியான அற்புதங்களை அந்த கோவில்களில் பொக்கிஷங்களாக புதைத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. நீங்களும் இந்த மருந்தீஸ்வரர் கோவில்களுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய maruntheeshwarar kovil பற்றிய தகவல்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க, நன்றி வியூவர்ஸ்.